எடுத்தோடனே அடுத்து மார்ச் மாசம் எல்லாரும் வெயிட்டிங்ல இருப்பாங்க, எனக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. இப்போ மீன ராசி எடுத்துக்கிட்டோம்னா மீன ராசிக்காரங்க கடகம், கன்னி, விருட்சகம் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாமும் ரொம்ப நல்லா. என்னன்னா ஒரே விஷயம், காதல் வயப்படுவாங்க. டீனேஜர்ஸ்க்கும் சொல்லிக்க வேண்டியதுதான். அடுத்து அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து நீங்களாம் காதல் வயப்பட போறீங்க, புதன்ற கிரகம் இருந்ததுன்னா. இப்ப யார் வந்துட்டு நம்பிக்கை துரோகங்கள்லாம் சந்திச்சிருப்பாங்களோ, அண்ணன் அண்ணன் தம்பியா இருக்கலாம், நம்முடைய உறவுகள்ல நட்புகள்ல இருக்கிறதுலே இன்னும் சூப்பரான கிரகம், பணம் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். அப்ப இந்த இடத்துல சுக்கிரன்ற யாரா இருக்கலாம் இருக்கோ, பா எயிட்டிஸ்க்கு நாங்க நைன்டி எயிட்டிஸ் நைன்டிஸ் நான் எயிட்டிஸ்க்கே போயிட்டேன். ஏன்னா இன்னும் அப்படிலாம் இருக்காங்க பிள்ளைங்க. இப்போ அன்னைக்கான கிரகங்கள் என்ன பேஸ்ல இருக்கோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம வேர் பண்ணிருப்போம். இன்னைக்கு கோச்சாரத்துல குரு வக்ரமா இருக்கு, செவ்வாய் வக்ரமா இருக்கு. சனி அப்படிங்கிற கிரகம் மாறும்போது இவங்களுக்கு வந்து அந்த சந்திரனை தூண்டும் போது ஒரு புதிய இடமாற்றம், ஒரு வேலையிலையும் சரி. உங்க ஜாதக கட்டத்துல எல்லா இருக்கிற பன்னெண்டு கட்டத்துலயும் என்னென்ன கிரகம் எங்கெங்க பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, அப்போ இவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவங்களோட வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும், இவங்க எதெல்லாம் அனுபவிச்சு கிடப்பாங்க, இவங்களுக்கு எந்த காலத்துல இருந்து எந்த காலத்து வரைக்கும்.
Sri Varahi T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காலகட்டத்துல மிகவும் பிரபலமா இருக்கிற, குறிப்பா இளைஞர்களுக்கு மிகவும் பிடித்தமான காதல் ஜோதிடர் திருமதி ஈஸ்வரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளுக்கு பெரிய லிஸ்டே எழுதி வச்சிருப்போம், இதெல்லாம் வாங்கணும், ஆஹ் வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய லிஸ்ட் இருக்கும். ஆனா நம்ம கிட்ட போதிய வருமானம் இருக்காது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அதை தள்ளி வச்சிருப்போம் அந்த ஆசையெல்லாம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்தெந்த ராசிக்காரங்கள் வந்து ஆஹ் வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, அது என்னென்ன ராசிக்காரங்கள் மேம்?
பொதுவா மேம் இப்ப வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் இருக்க கனவு தான் இல்லைங்களா? நம்மளோட வாழ்க்கையில நமக்கு வீடு வேணும், கார் வேணும், நமக்கு நல்ல ஒரு பதவி, ஒரு உயர்வான நிலை, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசைகள் தான். இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பயிற்சிகள் வருதுல, இதுல முக்கியமா வந்து இந்த சனி பயிற்சி வரக்கூடிய டைம் பீரியட்லாம் பாத்தீங்கன்னா எடுத்தோடனே அடுத்து மார்ச் மாசம் எல்லாரும் வெயிட்டிங்ல இருப்பாங்க, எனக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. இப்போ மீன ராசி எடுத்துக்கிட்டோம்னா மீன ராசிக்காரங்க கடகம், கன்னி, விருட்சகம் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாமும் ரொம்ப நல்லா இருக்க போறது. இன்னொன்னு வந்துட்டு ரிஷபத்திலையும் அதே மாதிரி கும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்துட்டு என்னெல்லாம் நான் நினைக்கிறேனோ அந்த விஷயங்கள்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப வீடு வாங்கணும் அப்படின்னா இந்த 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 ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா வீடு கிடைக்கும்.
யாரெல்லாம் வீடு வாங்கணும் வீடு கட்டணும் அப்படின்றதுல இருக்காங்களோ சந்திரன், ஏன்னா நம்ம சந்திரன் தான் ராசிக்காரர் சொல்றோம். அப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் வீடு சம்பந்தமா ஒரு இடமாற்றத்தை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்துட்டு எனக்கு தொழில் ரீதியா முன்னேற்றம் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் நான் சொன்ன கட்டத்துல எல்லாம் சூரியன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, ஒண்ணு ப்ரமோஷனா கிடைக்கிறது, இல்லைன்னா வந்துட்டு வேலையிலே வந்துட்டு இடம் மாறி இன்னொரு ஹை லெவல்ல போய் உட்கார்றது, அந்த மாதிரியான விஷயங்கள். நிறைய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான கொடுப்பனைகள் இருக்கும். இதே வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு நகை சம்பந்தமா இதெல்லாம் பெண்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப ஆசைகள் இருக்கும். நம்மளுடைய கணவர் வாங்கி கொடுத்துட மாட்டாரா, நம்ம அம்மா அப்பா நமக்கு செய்வாங்கன்ற ஒரு கனவுகள்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த இடத்துல குருன்ற கிரகம் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டா இந்த டைம்ல வந்து நகை சேர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்களுக்கான யூனிக்னஸ், எனக்கான விஷயம் என்ன, என்ன நான் என்ன பண்ண போறேன், நான் இவ்வளவு நாள் போராடிட்டு இருக்கேன் என்னோட கெரியர் சம்பந்தமா, எனக்குன்னு ஒரு அடையாளமே இல்லை, ஆஹ் பத்தோட பதினொன்னா இருக்கேன், ஆனா பட் எனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் என்னால எடுத்துக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு அந்த குருன்ற கிரகம் இருக்கும்போது அவங்களுக்கான அடையாளம் கிடைக்கப்பெறும். இந்த அதே மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறது வந்து புதிய கல்விகள், கல்வி ஏதாவது விஷயங்கள்ல ஒரு புதிய முயற்சி. நான் அதாவது ஒரு பேஸ் எனக்கு வந்துட்டு ஒரு கோர்ஸ் கத்துக்கிட்டேன்னா அவன் என்னோட கெரியர் ஸ்டார்ட் அப் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா நிறைய அந்த படிப்புல போன வருஷம்லாம் ரொம்ப தடைகளா இருந்திருக்கும். பிள்ளைங்க பாவம் படிச்சு முட்டி முட்டி படிச்சிருந்தா கூட மண்ணில இருக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு கல்வி ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கவலையப்பட வேணாம். என்னன்னா ஒரே விஷயம், காதல் வயப்படுவாங்க, டீனேஜர்ஸ்க்கும் சொல்லிக்க வேண்டியதுதான். அடுத்து அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து நீங்களாம் காதல் வயப்பட போறீங்க, புதன்ற கிரகம் இருந்துச்சுன்னா காதல் வயப்பட போறீங்க, அதுல கவனமா இருங்க. நிறைய வந்து சகோதர சகோதரிகளுக்குள்ள நிறைய பிரிவினைகள்லாம் இருந்திருக்கும். அவங்க எல்லாம் இப்போ வந்து ரொம்ப சுமூகமா இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நம்ம சொன்ன ஸ்டேட்டஸ்ல இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் வண்டி வாகனம் மூலமா லாபங்கள் கிடைக்கலாம். இப்ப யார் வந்துட்டு நம்பிக்கை துரோகங்கள்லாம் சந்திச்சிருப்பாங்களோ, அண்ணன் அண்ணன் தம்பியா இருக்கலாம், நம்முடைய உறவுகள்ல நட்புகள்ல பொதுவா பெண்களா இருந்தா ஆண் நண்பர்கள் எடுத்துக்கலாம். ஆண் நண்பர்களே பொதுவா வந்து பசங்களுக்குள்ள எல்லாம் நிறைய பேசிப்பாங்களே, மாப்பிள்ளை மச்சான் அப்படின்லாம் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய். அப்ப இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அதன் மூலமா இவ்வளவு நாள் வந்து நான் ஒருத்தனை தப்பா யோசிச்சுட்டு இருந்தேன், அவன் எவ்வளவு பெரிய நல்லது செஞ்சிருக்கான், இந்த இதுல ஒரு ஒரு விளம்பரத்துல பாப்பேன், ஒண்ணுமே செய்யாம இருந்தான்ப்பா நான் சேஃப் ஆன அந்த மாதிரிதான் என் ஃப்ரெண்டு ஒண்ணுமே செய்யல நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், அவன் செய்யாத எவ்வளவு நல்லதா போச்சு, இல்லைன்னா இடத்துல மாட்டிருப்பேன்ற மாதிரி இவங்களுக்கெல்லாம் அவங்களோட நண்பர்களை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும். அவங்க அவங்களால ஆதாயம் பெறக்கூடிய நிலைகள் இருக்கும். டேய் மச்சான், நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னோட மேனேஜர்கிட்ட பேசியிருக்கேன், உனக்கு நான் சொல்லி விடுறேன், நீ வா, நீ வந்து ஒரு இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ண உனக்கு கிடைச்சிரும்டா, நான் உனக்காக பேசுறேன் அப்படின்ற மாதிரி தோள் கொடுப்பான் தோழன்ற மாதிரியான கிரகங்கள் வந்து இப்ப ரொம்ப இந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்க எல்லாம் நட்பு ரீதியா ஆதாயம் பெற போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனின்ற கிரகம் இருந்துச்சு அப்படின்னா தொழில் ரீதியா ரொம்ப நாள் போராட்டம், தொழில் ரீதியா இருக்கு, என்னுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஒரு சொத்துக்கள் இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயங்கள் எனக்கு வர வேண்டி இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்க பெறுவாங்க. அவங்களோட மூதாதையனுடைய எண்ணங்கள், அவங்களுடைய ஒரு குடும்ப பல நாள் விஷயம் வந்து பிரிஞ்சிருக்காங்க, எங்க குடும்பம் ஒன்னே சேரல அப்படின்னா இந்த மாதிரி சனின்ற கிரகம் அந்த இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும், அவங்களுடைய பழைய ஆட்கள் யாருன்னே தெரியாதவங்க கூட அந்த உறவுகள்ல பங்காளி பங்காளி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சேர்ந்து கோயில் கும்பிடு, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண பகிர்ந்துக்கிறது. சொத்துக்கள் சம்பந்தமா பூர்வீக சொத்துக்களுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு முடிவு இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. எங்க அப்பா தொட்டு சொத்து, தாத்தா சொத்து, இது இன்ன வரைக்கும் பாகப்பிரிவினை போடவே இல்லை அப்படின்னா அவங்களாம் கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு அதுக்கான முடிவினை கிடைச்சிரும். இருக்கிறதுலே இன்னும் சூப்பரான கிரகம், பணம் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். அப்ப இந்த இடத்துல சுக்கிரன்ற யாராருக்கெல்லாம் இருக்கோ, இப்பா எயிட்டிஸ்க்கு நாங்க நைன்டி எயிட்டிஸ் நைன்டிஸ் நான் எயிட்டிஸ்க்கே போயிட்டேன். ஏன்னா இன்னும் அப்படிலாம் இருக்காங்க பிள்ளைங்க, இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்க. நைன்டிஸ் கிட்ஸா இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த இடத்துல சுக்கிரன்ற கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பா திருமணம் இந்த வருஷத்துல நடந்தேறிடும், கவலையப்படாதீங்க. எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்றது மாதிரி திருமண பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே மாதிரி நல்ல பணப்பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய ஒரு டைம் கிடைக்கும். அதெல்லாம் அதுல பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நிறைய வந்து பெரிய உலக அளவுல கூட சரி, இந்த எல்லா கிரகங்களும் ஒன்னா இந்த இடத்துல வரும்போது இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல பாத்தீங்கன்னா அதுக்கான விஷயங்களும் இருக்கு. பெரிய அளவுல ம- பணம் பணம் பரிவர்த்தனை பத்தின விஷயங்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எப்படி நம்ம பாக்குறோமோ அது மாதிரி மணியில வந்து நிறைய விஷயங்கள் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால எல்லாத்தையும் ஒரு புதுசு புதிய மாற்று முன்னேற்றத்தை நோக்கி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி நிறைய வந்துட்டு சம்பாதித்தனை மூலமா ஒரு பணம் அவங்க கையில நிறைய பேர்கிட்ட நல்லா புழங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
ஒவ்வொரு வருஷமும் நம்ம இளைஞர்கள் வந்து வீடு கார் வாங்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா மறக்காம லவ் மட்டும் பண்ணிருவாங்க. அதுவும் இந்த வருஷத்துல நீங்க வந்து லவ்லாம் அமையுன்னு வேற சொல்றீங்க. சோ எல்லாருமே ஜாலியா இருப்பாங்க நேரத்துக்கு.
நிச்சயமா. இப்ப காருன்னு சொன்ன பிறகுதான் எனக்கு கே சொல்ல மறந்துட்டோமேன்னு நினைச்சேன். நிறைய பேர் வந்து பசங்க எல்லாம் அவங்களோட பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து ஒரு கிஃப்டா கூட வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர் லக்ஸரி கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த மாதிரியான கொடுப்பனைகள்லாம் இருக்கிறதுலே வந்து நான் கொஞ்ச நாள் தாங்க யூஸ் பண்ணேன், பட் எனக்கு இருக்கிற ட்ரெண்டிங் அடுத்தடுத்து நான் யூஸ் பண்ணணும் ஆசை, எனக்கு இந்த மாதிரி கார் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், யாரெல்லாம் கனவு அவங்களுக்குன்னு ஒரு லக்ஸரி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பர்சன்ஸ்க்குலாம் அந்த சுக்கிரன் இந்த இடத்துல சனியும் இருந்து அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் வாங்கிருவாங்க, கவலைப்பட வேண்டாம்.
ஆமா ஆமா. Okay ma'am. இப்ப அஹ், கனவுலாம் சில பேருக்கு வரும் இல்லையா? இப்ப முன்னாடி நடக்க போற விஷயங்கள் வந்து சிலருக்கு வந்து கனவு மூலமா வெளிப்படும் அப்படின்னு வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் மேம். தவளை வந்தா ஒரு ஒரு பலன் இருக்கும், பாம்பு வந்தா ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் கனவெல்லாம் பலிக்குமா மேம்? அதெல்லாம் உண்மையா?
அஸ்ட்ராலஜிக்கலா பார்க்கும்போது இது வந்து மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல வந்து நமக்கு ஜோதி ஜோதிடத்துல இது கூட கனெக்ட் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
அதே மாதிரிதான் மேம், இப்ப நம்ம வெளியில வரும்போது பூனை குறுக்கால போனா, இல்ல ஏதாவது கழுத படத்தை பார்த்தா, இதெல்லாம் பார்த்தா நன்மை, இதெல்லாம் பார்த்தா கெட்டது அப்படின்ற விஷயம் இருக்கே, அதுவும் மன சம்பந்தப்பட்டதுதானா?
இல்ல, இது வந்து சகுனங்கள் அப்படிங்கிறது அவங்கவங்களுடைய எண்ணங்கள் சம்பந்தப்பட்டது மேம். இது நமக்கும் ஜோதிடத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து இது வந்து நீங்க வந்து எப்படி ஒன் பிளஸ் ஒன் டூ அப்படிங்கறத நீங்க ஒரு கால்குலேஷன் மாதிரி, இது இந்த கிரகங்கள் இருந்தா இவங்க லைஃப்ல இது நடந்தே தீரும், இதை மாத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
சம்பந்தமே கிடையாது. ம். ம். ஓகே மேம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம காலையில இன்னைக்கு லேட்டா எழுந்துரும், அவசர அவசரமா ஆபீஸ் கிளம்புறோம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு அன்னைக்கு அன்னைக்குன்னு பார்த்து நம்ம பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவோம். நம்மளுக்கு புக் பண்ண எந்த ஒரு கேபுமே கிடைக்கவே கிடைக்காது. இதுவுமே அன்னைக்கு ஜாதகத்துல இன்னைக்கு நாள்ல உனக்கு இப்படிதான் நடக்க போகுது, இந்த ட்ரெஸ் தான் இன்னைக்கு நீ போட்டுட்டு போகணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல குறிச்சிருக்குமா மேம்?
நிச்சயமா மேம். இப்ப எப்படின்னா இன்னைக்கு எந்த கிரகம் பவரா இருக்கோ அந்த கிரகத்தினுடைய கலர்ஸ் தான் நம்ம மோஸ்ட் ஆஃப் வேர் பண்ணுவோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் இன்னைக்கு எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன், எல்லோ கிரீன்.
ம்.
மோஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நான் வந்து குரு நிலையில இருக்கக்கூடிய உங்களுடைய கனெக்டிவிட்டி எனக்கு கிடைச்சிருக்கும். இன்னைக்கு டேல இதுக்கான சம்பவங்களை பத்தி நான் பார்த்திருப்பேன்.
ஓகே.
சில நேரங்கள்ல எனக்கு கோபங்கள் அதிகமா வந்திருக்கும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு சில விஷயங்களை பேசுறேன் அப்படின்னா இன்னைக்கு எனக்கான நிகழ்வுகள் எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு டே டு டேல இன்னைக்கு ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா குருன்ற கிரகம் பவரா இருக்கு, குரு வக்ரமான நிலையில இருக்கு, நான் எல்லோ வேர் பண்ணிருக்கேன். அந்த மாதிரி எடுத்துக்கலாம் மேம். இப்ப நீங்களுமே எல்லோ தான் வேர் பண்ணிருக்கீங்க.
ஆமா.
உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் பலமா இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா இந்த கலர் வேர் பண்ணிருக்க முடியும்.
Okay ma'am. வேற என்ன?
அப்ப அன்னைக்கான கிரகங்கள் என்ன பேஸ்ல இருக்கோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம வேர் பண்ணிருப்போம். இன்னைக்கு கோச்சாரத்துல குரு வக்ரமா இருக்கு, செவ்வாய் வக்ரமா இருக்கு, கடகத்துல இருக்கு. அப்ப அது சம்பந்தப்பட்ட கலர்கள் பே போட்டிருக்கோம். கடகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்துட்டு சந்திரனுக்கான வீடு. அதனால மீடியால உட்காந்து நம்ம பேசிட்டு இருக்கோம்.
நம்ம அதை கேட்கல, நம்ம அதை தேடி போல, ஆனா அதை எழுதி ப-, எழுதப்பட்டதுதான் அதுவே அப்படின்னு நடக்குது நம்ம வாழ்க்கையில.
அது யதார்த்தமா நடக்கும். அது யதார்த்தமா நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த கலர் தான் நம்ம கையில கரெக்டா அன்னைக்கு கனெக்ட் ஆகும்.
Okay okay ma'am. Ma'am எனக்கு ஒரு டவுட் மேம். ஆஹ் இப்ப இன்ஸ்டால ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்குது அப்படின்னா மீன ராசி தான் மேம். மீன ராசிக்கு அடி மேல அடி உள்ள போகுது அப்படின்னு ஒவ்வொரு ஜோதிடர்களும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. எந்த மாதத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும்?
மேம் இப்ப வந்துட்டு உங்களுக்கு சனி பயிற்சி ஆகுது இல்லைங்களா? சனி பயிற்சி ஆகும்போது அவங்களுக்கான கிரகங்கள் மாறுது. ஏன்னா இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு அங்க இருக்கும்போது நிறைய அனுபவங்களை கொடுத்துருக்கோம். இருக்கிறதுலே வந்து ரொம்ப என்ன சொல்றதுன்னா கெட்டவன் தானே, கெட்டவன்லையும் நான் நல்லவன் அப்படிங்கிற மாதிரிதான். இவங்களுக்கு இந்த ராகு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா எதெல்லாம் கூடாது, என்னெல்லாம் நீ தப்பு பண்ணின அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண வைக்கக்கூடிய கிரகம். அதனால என்ன பண்றாங்க, எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயம் சனியா இருக்கட்டும் ராகுவா இருக்கட்டும் நிறைய அனுபவங்களை கொடுக்கும் பொதுவா. அஹ் இப்ப இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் வந்து இவ்வளவு நாள் அங்க இருந்தப்போ இவங்களுக்கு எதெல்லாம் வந்து தப்பு செய்யக்கூடாது அத்தனையும் செஞ்சுட்டு இந்த நீ கையில எடுத்தியா எப்படி தீப்பொறி சுடுவோம் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்க மாட்டோம்ல. அனுபவிச்சாங்க இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போய் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அனுபவிச்சுட்டு ஐயோ ஏன்டா கையில எடுத்தோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிப்பாங்க. அப்ப இதனுடைய அனுபவங்களை கொடுத்து அதனுடைய லைஃபை கொடுக்கறதுதான். இப்ப பாத்தீங்கன்னா சனி வரும்போது நீ என்ன தப்பு பண்ணினன்றதுல இருந்து உன்னை எப்படி நீ மீட்டு எடுக்க போற அப்படிங்கிற மாதிரி கிரகங்கள் மாற்றங்கள் வர்றது இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேஸ் கொடுக்கும். இப்ப என்னன்னா அந்த சனி அப்படிங்கிற கிரகம் மாறும்போது இவங்களுக்கு வந்து அந்த சந்திரனை தூண்டும் போது ஒரு புதிய இடமாற்றம், ஒரு வேலையிலையும் சரி உங்களுடைய மனநிலையிலையும் சரி நிறைய மாற்றம் முன்னேற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மேம். இப்ப வந்து மார்ச்சுக்கு மேல உங்களுக்கு நல்லா இருக்கும் டைம் பீரியட்.
Okay ma'am. இப்ப மீன லக்னம் வருது, அப்புறம் மீன ராசி. அந்த லக்னம் வந்து மீனமா இருக்கும் போது மீன ராசிக்கும் அது கனெக்ட் ஆகும், அது வந்து ஒத்து போகும். இப்ப திருமணம் வந்து வந்தாலும் இல்ல காதல் வயப்பட்டாலுமே அது வந்து அவங்களோட மனம் ரெண்டுமே ஒண்ணா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா மேம்?
லக்னம் நாங்க எடுக்க மாட்டோம், ராசி எடுக்க மாட்டோம். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த இடத்துல சந்திரன்ற கிரகம் இருக்கு இல்லையா, நாங்க அதை வச்சுதான் பேசுறோம்.
ம்.
இப்ப இந்த உங்க ஜாதக கட்டத்துல எல்லா இருக்கிற பன்னெண்டு கட்டத்துலயும் என்னென்ன கிரகம் எங்கெங்க பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, அப்போ இவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவங்களோட வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும், இவங்க எதெல்லாம் அனுபவிச்சு கிடப்பாங்க, இவங்களுக்கு எந்த காலத்துல இருந்து எந்த காலத்து வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கும், இந்த மாதிரியான விளக்கங்கள் நாங்க கொடுப்போம்.
ம். ம். மேம் கடைசியா ஒரு கேள்வி மேம். இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குன்னு சொன்னீங்க. அப்ப மிதுன ராசி வந்து இரட்டை மனம் படைத்தவர்கள்னு சொல்றீங்க. எதனால மேம்? அந்த லோகோ இருக்கிறதுனால நீங்க அப்படி சொல்றீங்களா? இல்ல பொதுவாவே அந்த மாதிரி இரட்டை குணம் படைத்தவங்களும் உங்க வாழ்க்கையில நீங்க மீட் பண்ணிருக்கீங்களா?
பொதுவா மேம் ஒவ்வொரு சிம்பிளுமே ஒரு சில விஷயங்களை வந்துட்டு அவங்களுக்கான அடையாளம்.
ம்.
இப்ப உங்களுடைய பேருக்குன்னு ஒரு, உங்களை எப்படி கூப்பிடுவாங்க எல்லாரும் நம்ம இருக்கோம், உங்களுக்குன்னு ஒரு பேருக்கான அடையாளம் இருக்கு இல்லையா, அதனுடைய அடையாளம் தான் அந்த சிம்பிள், சரிங்களா? பொதுவா வந்துட்டு இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இரட்டை குணம் இருக்கும்போது இந்த குணா அவங்களுடைய ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த குருன்ற கிரகம் அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப பொதுவா அந்த குரு வக்ரமா இருந்துச்சு அப்படின்னாலே இந்த இரட்டைத்தன்மை பொதுவாவே இருக்கும். ரெண்டு விதமான குணாதிசயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த சந்திரன்ற கிரகம் வந்துட்டு அவங்களுக்கு புதனோட வீட்டுல இருக்கிறதுனால ரொம்ப கேள்வி ஞானமா இருப்பாங்க, ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமா சிந்தனையாளர்களா இருப்பாங்க. அதனால இந்த இரட்டைத்தன்மை இருக்கும் அவங்க கிட்ட.
Okay ma'am. இன்னைக்கு ந- எங்க கூட வந்து இணைந்திருந்து நாங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அழகாவும் தெளிவாவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம். என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆனந்தமும் நிம்மதியும் கொடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்க பவானி.
நன்றி, வணக்கம்.